கலை ஏழும் தான் கண்ட வாயு சரீரம் முழுதோடும் ஊன் கண்டு கொண்ட உணர்வு மருந்தாக மான் கன்று நின்று வளர்கின்றவாறே என்று சொல்றார். இந்த மான் கன்று, இந்த மான் என்பது மகான் என்ற வார்த்தையினுடைய இடைக்குறை. மகான் அது இடைக்குறையாக மேலே நானு தானு ஊனுன்னு வருது இல்லையா, அதனால இங்கே எதுகை நோக்கி இடைக்குறையாக மான் என்று வந்திருக்கிறது. என்ன? நான் கண்ட வன்னியும் நாலு கலை ஏழும் என்று சொல்லுகிறார். ஈசன் இருத்தலை இல்லையா, அதாவது மூலாதாரத்தில் பெருமான் அக்னி வடிவாக இருக்கின்றான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அந்த வன்னின்னா அக்னி, நெருப்பு. நான் கண்ட வன்னியும் யாரு? சிவபெருமான் இருப்பதை அறிந்து இல்லையா, அதை சொல்லிய அந்த மூலாக்கினி. அதுக்கடுத்தது நாலு கலை. என்ன கலை? நாலு கலை. என்ன நாலு கலை? அகாரக்கலை, உகாரக்கலை, மகாரக்கலை, விந்துகலை. அகாரம், உகாரம், மகாரம், விந்து. அகாரம், உகாரம், மகாரம், விந்து, இதுதான் நாலு கலை. அதுக்கடுத்து ஏழும் என்னது? ஏழு இல்லையா? ஆதாரங்கள் ஏழு. மூலாதாரத்திலிருந்து பிரம்மரந்திரம் ஈராக உள்ள ஏழு ஆதாரங்களை பொருந்தி இந்த பிராணவாயு என்ன ஆகும்? தான் கண்ட வாயு சரீரம் முழுதோடும், இந்த பிராணவாயு உடம்பு முழுவதும் உள்ள இல்லையா, இந்த எல்லா ஆதாரங்களிலும் பொருந்தி சுற்றி வர என்ன ஆகும்? ஊன் கண்டு கொண்ட உணர்வு மருந்தாக இந்த ஊனாகிய இந்த உடம்பு இந்த ஆதாரங்களில் பொருந்தி இருக்கக்கூடிய இது பிராணவாயு. இந்த பிராணவாயுவையே தன் பசிக்கு பசிப்பிணிக்கு மருந்தாக உண்டு. ஊன் கண்டு கொண்ட உணர்வு மருந்தாக. இதுக்கு மருந்து எது? இந்த பிராணவாயு தான் மருந்து. அதாவது உணவு எதுக்கு? இந்த உடம்புக்கு. இந்த பசிப்பிணிக்கு மருந்தாக இந்த பிராணவாயுவை உண்டு இல்லையா? அப்படி வளர்கின்ற அந்த நிலையில மான் கன்று நின்று வளர்கின்றவாறே இல்லையா? இந்த மகான் யாரு? பெரியோன் யாரு? சிவபெருமான். அவன் அந்த சிவ கன்று எது? சிவபெருமானுடைய கன்று எது? மக்களாகிய உயிர்கள் இல்லையா? இந்த உயிர்களை அவன் இப்படி வளர்க்கின்றான் என்று சொல்லுகிறார்.
அப்போ சிவபெருமானுடைய கன்றுகளாக இருக்கக்கூடிய நாம், உயிர்களாகிய நாம் எப்படி வளர்க்க வேண்டும் இந்த உடம்பை என்று சொன்னால், இந்த பிராணவாயுவையே உணவாக கொடுத்து வளர்க்க வேண்டும். இதுதான் இந்த உடம்பு அழியாது இருப்பதற்குரிய வழி என்று சொல்லுகிறார். திரும்ப திரும்ப காய சித்திக்கு வழி என்னன்னு சொன்னா, நாம உடம்புக்கு தேவையான அளவுக்கு எல்லா உணவையும் போட்டு திணிக்காம அதுக்கு தேவையானது எதுன்னு சொன்னா காற்று. அந்த காற்றை முழுமையாக நமக்கு கொடுக்க வேண்டும், அந்த உடம்புக்கு கொடுக்கணும். அதனால்தான் திரும்ப சொல்றேன், நாம பிராணாயாமம் பண்ண வேண்டாம், நமக்கு அதுக்கு நேரமும் இல்லை, பண்ணவும் தெரியாது. புரியுதுங்களா? இந்த குறைந்தபட்சம் நம்ம உடம்புல நோய் நொடி இல்லாம வாழணும்னு சொன்னா இல்லையா, சிவபெருமானுடைய திருவடியை அடையிறமோ அடையிலையோ அது அப்புறம், இருக்கிற வரைக்கும் டாக்டர் கிட்ட போகாம இருக்கணும்னா இதுக்கு வழி இதுதான், இந்த மூச்சு காற்று நன்றாக உள்வாங்குங்கள் இல்லையா? திருமந்திர வகுப்புக்கு வந்ததனுடைய குறைந்தபட்ச பயன் என்னவா இருக்கணும்னு சொன்னா, உடம்புக்கு நோய் இருக்கக்கூடாது, ஆரோக்கியமா வாழணும். அதுக்கப்புறம் பெருமான் கிட்ட போறதை பத்தி யோசிக்கலாம் இல்லைங்களா? சரி, அதற்கு அடுத்தது ஆகும் சனவேத சக்தியை அன்புற நீ கொள்ளின் நெல்லில் வளர்கின்ற நேர்மையை பாகுபடுத்தி பல்கோடி கடத்தினால் ஊழ்கொண்ட மந்திரம் தன்னால் ஒருங்கே என்று பேசுகிறார். இப்படி ஆகும் சனவேத சக்தியை வளரத்தக்கதாகிய, மேன்மேலும் வளரத்தக்கதாகிய இந்த காயசித்தி ஆற்றலை நீ பெற விரும்புவாயாயின் அந்த சக்தி எப்படி வளரணும் தெரியுமா? நெல்லின் வளர்கின்ற நேர்மையாய் ஒவ்வொரு நெல்லின் அளவாக மெல்ல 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 வளர்கின்ற நுட்பத்தை இல்லையா, உடம்பில் அளவற்ற இடங்களில், அளவற்ற இடங்களில் ஒரே நாளைக்கு வளர்த்துட முடியாது. புரியுதா? இந்த காயசித்தி உபாயங்கிறது நம்ம எப்பவுமே என்ன தெரியுமா, டாக்டர்கிட்ட போன உடனே அதான் என்ன சொல்கிறோம், சார் உடனே எனக்கு ரிலீஃப் ஆயிடணும். எது உடனே ரிலீஃப் ஆயிடணுன்றோம். அது எப்படி உடனே ஆயிடும்? நம்ம உடம்புல கொஞ்ச நாளாக சேர்ந்துருக்குது இல்லையா? ஒரு நோய் வருதுன்னு சொன்னா அந்த நோய் எடுத்து எடுப்புல வந்துடாது. பல நாள் நம்முடைய உடம்புல என்ன ஆயிருக்கு, இப்போ உடம்பு வந்து உடம்பு இளைக்கணும்னு சொல்றோம் இல்லையா, நோய்க்கு போ உடம்பு இளைக்கணுன்றோம். உடம்பு வந்து இளைக்கணும்னு சொன்னா ஒரு நாள்ல இளைச்சிடுமா? ஏன்னா ஒரே நாள்லயே பருத்து போச்சு. இரவு படுத்து பொழுது வேண்டிய உடனே உடம்பு பருத்து போச்சா? நான் இல்லையே.
மாத கணக்கில் வருஷ கணக்கில் என்ன ஆயிருக்குது உடம்பு. அதே மாதிரி தானே மாத கணக்குலையும் வருஷ கணக்குலையும் என்ன பண்ணணும்? குறையணும். ஆனால் ஒரே நாளில் குறைக்கிறேன்னு ஜிம்முக்கு போனால் தான் பிரச்சனை. அதனால தான் பல பேர் அங்கேயே போயிடுறான்,
ஒரே நாள்ல குறைச்சா உயிர் தான்.
அதுதான் போயிடுறாங்க இல்லையா? அப்போ அதுவும் தவறு இல்லையா? ஆகவே இந்த எப்படி வளர்க்கணும்னு அந்த வழிமுறையை சொல்றாரு. நெல்லின் அளவு போல ஒவ்வொரு நெல் அளவு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ண வளரணும் இல்லையா? மூச்சுக்காற்றை உள்வாங்குவது கூட அதான் சொன்னேன். முதல்ல 10 மாத்திரை, அப்புறம் 11, அப்படி கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணணும் உள்வாங்கணும். எடுத்து எடுப்புலயே நான் மூச்சு இழுக்கிறேன்னு இழுத்துன்னு சொன்னா வேறு விதமான பிரச்சனை வந்துடும். புரியல? ஐயா தான் சொன்னாரு, அப்புறம் எல்லாரும் என்னை வந்து உள்ள தள்ளிடுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்னய்யா பாடம் நடத்த சொன்னால் இந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு இல்லையா? ஆகவே நாம் என்ன பண்ணணும்? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்தணும். புரியுதுங்களா? அப்படி நெல்லின் வளர்கின்ற நேர்மையாய் பாகுபடுத்தி பல்கோடி களத்தினால் இல்லையா? இப்படி உடம்புல ஒவ்வொரு இடங்களிலும் இந்த அளவு முறைப்படி அந்த பிராணவாயு உள்ளே செலுத்தி வளர்த்து அந்த இடங்களெல்லாம் பல வகைகளிலும் சொல்லப்பட்ட முறைப்பட சொல்லிய அந்த மந்திரங்களின் வழி நாம் என்ன பண்ணணும்? ஒடுங்க வேண்டும். அப்படி ஒடுங்கினால் ஊழ்கொண்ட மந்திரம் தன்னால் ஒடுங்கி, அந்த மந்திரத்தின்படி ஒடுங்கினால் இந்த காய சித்தி எளிதாக கைவரும் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த காய சித்தியினுடைய உபாயங்கள் எல்லாவற்றையும் நாம் உள்வாங்கிக் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை என்ன பண்ணணும்னு சொன்னால் அனுபவத்துக்கு கொண்டு வர வேண்டும். அனுபவத்துக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்து இந்த உடம்பை வளர்த்தால் நாம் எதை வளர்க்கலாம்? உயிரை வளர்க்கலாம். ஆகவே உடம்பை வளர்க்கின்ற உபாயத்தை சொல்லி அந்த உடம்புக்குள்ளாக இருக்கக்கூடிய உருபொருளாக இருக்கின்ற சிவபெருமானை அடைவதற்காக இந்த உயிரை வளர்க்க வேண்டும் என்று திருமூலர் பேசுகின்றார். அதற்கு அடுத்த தலைப்பு கால சக்கரம். என்ன சக்கரம்? கால சக்கரம். இந்த கால சக்கரம், சக்கரம்ன்றது என்ன? சுழற்சி. சக்கரம் என்ன பண்ண சுத்திக்கிட்டே இருக்கு இல்லையா?